அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். குலதெய்வ கோவிலுக்கு நாம் பொதுவாக போகும்போது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக குலதெய்வ கோவிலுக்கு எப்போ நம்ம போனாலும் சரி, அதே மாதிரி ஜாதகத்தில் குலதெய்வ அனுகிரகம் கம்மியாக இருக்குது, குலதெய்வ தோஷம் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஜாதக அமைப்புகள் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலும், அதே மாதிரி குலதெய்வம் கோவிலுக்கு போகிறவங்க எல்லாருமே இதை செஞ்சு கடைபிடிச்சா ரொம்ப பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போகிறப்போ வெல்லம் இருக்குது இல்லையா, அந்த வெல்லம் மற்றும் பச்சரிசி மாவு, அந்த பச்சரிசி மாவை வந்து நம்ம அதாவது ஊற வச்சு பொடி பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி பச்சரிசி மாவு, வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை இது கலந்து எடுத்துகிட்டு போகணும். ஆனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருந்து தான் எடுத்துகிட்டு போகணும். அப்போது நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, மொதல் நாளே அதை வாங்கி நம்ம வீட்டில் அந்த இரவு முழுவதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் முழுவதுமாவது நம்ம வீட்டில் அந்த பச்சரிசி மாவும் அந்த வெல்லமும் இருக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு நம்ம கோவிலுக்கு போகணும். அங்கே போய் அந்த எறும்பு புத்துகள் இருக்குது இல்லையா, அங்கே கொடுக்கறது. அதே மாதிரி வெல்லம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு கொடுக்கலாம். இல்லை ஆனால் அந்த பொருளை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதன் மாதிரியான அளவு தான் நம்ம வாங்கி கொண்டு போகணும். அங்கவே கொடுத்துட்டு வந்துடணும். புத்துகளுக்கு, எறும்பு புத்துகளுக்கு வெல்லமும் அந்த பச்சரிசி மாவையும் கலந்து நீங்கள் வந்து தூவிட்டு வரணும். அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் அங்கே போய் அந்த கோவிலில் போய் வாங்கிக்கலாம், கோவில் இருக்க ஊரில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு போகக்கூடாது. நம்ம வீட்டில் வாங்கி வீட்டில் இருந்து மட்டுமே தான் அந்த பொருளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிறைய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதாவது உங்கள் கையால் வாங்கி கொடுக்கும்போது நல்ல காரியங்கள்லாம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு சில வழிபாடுகளை வந்து நேர்த்தி கடனை செலுத்தவே முடியல அப்படின்ற அந்த தடங்கல்கள்லாம் நீங்கும். இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள், கைமேல் பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.